ஒரு பெண் வந்து உங்கள் கட்சியை விட்டு கூட வெளியே போயிருக்கட்டும் சார், அதுக்காக ஒருமையில் திட்டுறதா? இப்போ ஜெகதீஸ்வரன் கேட்டினா உங்களுடைய நடவடிக்கை பிடிக்கலாம், வெளியில் வந்துட்டான், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவனை இஷ்டத்துக்கு பேசிக்கிறேன் நீங்கள்.
இதுக்காகலாம் வந்து அறிக்கை கொடுக்க முடியுமா? இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அட்டென்ஷன் இல்ல.
அப்படிலாம் கிடையாதும்மா, அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ விஜயோட குடும்பத்தையும் விமர்சனம் பண்ணுறோன்னு வச்சுங்க, மனசாட்சியே இல்லாமல் இவனுக்கு பண்ணுற மாதிரி யாரோ ஒருத்தன் மீடியான்னு ஒன்று போட்டு குடும்பத்தில் ஒரு அத்தனை பேரையும் விமர்சனம் பண்ணுறான்னு வச்சுங்க, அப்போ உனக்கு வலிக்கும்ல? அப்போ உனக்கு வலிக்கும்ல? இதே விஜய்க்கு வலிக்கும்ல? முதல்ல இதை சரி பண்ணும். தலைமையில் இருக்கிறவங்க
இதை இவங்களுக்காக வந்து ஒரு அறிக்கை கொடுத்து பேசுற அளவுக்கு வந்து அது ஒர்த்து இல்லை அப்படின்னு
அம்மா அறிக்கை கொடுக்கலாமா, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க, முதல்ல சேனலைஸ் பண்ணுங்க. இவன்லாம் வந்து நம்ம கட்சியை சார்ந்தவனா இல்லை, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடகம் அவன் வந்து ஒரு யூடியூப் வச்சு பேசுகிறான், அந்த யூடியூப்ல இருக்கிறவன் நம்ம கட்சியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறனா இல்லையா, இல்லைன்னா அவன் எங்கள் கட்சியோட கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுங்க. அதானே செய்யணும் நீங்கள். அதை விட்டுட்டு யாரெல்லாம் வந்து இப்படி செயல்படணும், அவங்கெல்லாம் எங்கள் கட்சி கிடையாது, அவங்கெல்லாம் டிஎம்கே சார்ந்தவங்க, எங்கள் பேரை கெடுக்கிறாங்க, என்ன இது அம்மா?
தவெகவுக்கு என்ன அவசியம் இருக்கு? அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி பண்றதெல்லாம் திமுக காரங்க அப்படின்னு.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த குறிப்பிட்ட ஊடகங்கள் இந்த மாதிரி பேசும்போது நீங்கள் சொல்லுங்கள், இந்த குறிப்பிட்ட இந்த ஊடகங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுங்க. உங்கள் கட்சியை பேரை கெடுக்க தானே பண்ணுறான். உங்கள் கட்சி பேரை கெடுக்கிறதுக்கு எந்த வகையில் ஒருத்தன் பண்ணான்னா அவன் நடவடிக்கை நீங்கள் தானே எடுக்கணும். காவல்துறை புகார் கொடுங்க, காவல்துறை புகார் கொடுங்க. எடுத்ததுமே ஒருத்தன் ஆரம்பிக்கிறாமா, எடுத்ததுமே புறம்போக்குன்ற வார்த்தை கஷ்டமான வார்த்தையாம்மா. ஒரு அரசியல் கட்சி தலைவரை கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் கட்சி தலைவராக பயணிக்கிறவரை எடுத்ததுமே புறம்போக்குன்னு பேசுகிறான். விஜயோட வந்து பார்த்திங்கன்னா வந்து நீண்ட காலம் விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து அவன் வந்து புகழ் பாடுறவன். எடுத்ததுமே வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து நான் கேட்குறேன் நியாயமா?